வணக்கம். என் குருநாதர் திருவடிகள் சரணம். ETD சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இருந்தது. இங்கே பாருங்க, நான் பூ வச்சுருக்கேன். பூ ரொம்ப நாள் பூ எப்பயாவது வைப்போம், வருஷத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை வைப்போம். ஆனால் பூ பிடிக்கும், வளையல் பிடிக்கும், கம்மல் பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும். ஆனால் நேரம் இருக்காது, அது ரசித்து நம்ம யோசித்து செய்ய மாட்டோம். இப்போ இந்த குழந்தைங்க நம்மளை ரசிக்குதுங்க. நம்ம குழந்தைங்களுக்கு ஆசை ஆசையாக ரெடி பண்ணி அவங்கள ரசித்த காலம் போய் இன்றைக்கி அவங்க நம்மளை பார்த்து பார்த்து ட்ரெஸ் பண்ணி அவங்க நம்மளை ரசிக்கிறாங்க. கால சுழற்சி. அப்போ அவங்களுக்காக சந்தோஷமாக இங்கே பாருங்க, என் முகமே வந்து அந்த சந்தோஷங்கிற ஒரு வார்த்தையினால் நாளுக்கு நாள் ஒரு அழகாக மாறிட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரில. இந்த அம்மாக்கெல்லாம் இதெல்லாம் தேவையான்னு கூட நினைப்பீங்க. சரி, எல்லாருக்காகவும் வாழ முடியாதுல்ல, ஏதோ ஒரு சிலருக்காக தானே வாழ முடியும். என் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு. அப்புறம் வந்து நாங்கள் இன்றைக்கி ஜாலியாக ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். எங்கள் ஏரியாவிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அது நான் முதல்லலாம் நான் வந்து ஒரு அரைகுறையாக இருந்தேன். அதாவது என்னென்னா, சிலை வழிபாடுலேருந்து சிலை வழிபாடு வேண்டாங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்தோம். அதுவும் புரியல. சிலை வழிபாடு ஏன் கும்பிட்டோன்னு அதுவும் புரியல. ரெண்டாம் கெட்டானா அப்போ யாராவது கோயிலுக்கு வான்னா நான்லாம் வரமாட்டேன், எனக்கெல்லாம் கோயில் பிடிக்காது, கோயிலெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் வேஸ்ட்டு, அன்னதானம் போடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அரைகுறையாக எல்லாமே அரைகுறையாக பேசிகிட்டு இருப்பேன். இப்போவும் அரைகுறை தான். இப்போவும் வந்து நிறைஞ்சு இல்லை, ஒரு கடல் அளவு விஷயத்தில், கடல் கூட இல்லைங்க, கடலே ஒரு 10,000 1 மில்லியன் கடல் அளவு விஷயத்தில் ஒரே ஒரு உப்புக்கல் அளவுக்கு தான் என் மண்டையில் ஏறி இருக்கு கடவுளை பற்றி. அந்த ஒரு உப்புக்கல் இதுக்கே நான் அவ்வளோ பக்குவம் அடைஞ்சிருக்கேன். எனக்கு வந்து இன்றைக்கி அந்த கோயிலுக்கு போனப்போ தான் நானே வந்து யோசித்தேன், ஏன்டா நம்ம முதல்லலாம் கோயிலுக்குன்னா வரமாட்டோமே, எப்படி நம்ம வந்தோம் அப்படின்னு. சின்னதில் கோயிலுக்கு போவேன், பொங்கலுக்கு சுண்டலுக்கு. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் என் கஷ்டம் கொடுக்குறியா ஆண்டவான்னு போகாமல் விட்டுட்டேன். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் நான் எனக்கு குரு கிடச்சிட்டாரு, நான் கோயிலுக்கு வரமாட்டேன். குரு கிடைச்சாலும் புரிதல் கிடைக்கல எனக்கு, அந்த புரிஞ்சுக்க முடியல அவரை. அவர் வந்து ஒரு சூரியன் மாதிரி, நம்ம இப்படி பார்த்தோம்னா நம்ம கண்ணில் அந்த ஒளி லைட்டாக அந்த வெளிச்சம் தான் என் மேலே பட்டிருக்கு. ஆனால் நான் என்ன நினச்சிக்கிட்டேன், அந்த சூரியன் பக்கத்துலேயே நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். இல்லை, நெருங்க முடியல. அவரை நான் என் குருவை நெருங்க முடிய மாட்டேங்குது. அப்போ தான் நான் ஒன்று யோசித்தேன், நம்ம இந்த சிலை வழிபாடு இதெல்லாம் வந்து ராஜாக்கள் முன்னோர்கள் எல்லாரும் ஏன் ஏற்படுத்தி வச்சுருக்காங்க? ஒரு நம்ம தமிழ்நாட்டு வழக்கப்படி ஒரு செங்கல் மாதிரி, அது நடுக்கல்னு சொல்லுவாங்க. அந்த நடுக்கல்லை கும்பிடுற பழக்கம்தான் பழங்குடியினருக்கு இருந்திருக்கு. அதுவே அந்த கல்லை தான் சாமியாக பார்த்துருக்காங்க. கல்லை கண்டா கடவுளை காணோம், கடவுளை கண்டோம்னா கல் தெரியாது நம்மளுக்கு. ஆனால் நம்ம எல்லாருமே ஒரு 10 பேர் ஒரு கோயிலுக்கு போகிறோம். அந்த கோயிலில் அந்த நடுக்கல்ல தான் கோயிலை சாமியாக நினப்போம். அப்போ சாமி தெரியும். ஆனால் அதில் ஒருத்தர் வந்து இது என்னடா இவங்க ஒரு கல்லை போய் கும்பிடுறாங்க, இதை போய் சாமிங்கிறாங்கன்னா அவருக்கு கல் தான் தெரியும். அது போல தான் இன்றைக்கி நாங்கள் போயிட்டோம் கோயிலுக்கு. அங்கே வந்து பாடிக்கு அவ்வளோ எக்ஸசைஸு, 21 சுற்று சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த கோயிலை அப்படியே பிரகாரத்தை. அப்போ திருவண்ணாமலையில் 14 கிலோமீட்டர் சுற்றுறாங்க பார்த்தீங்களா பௌர்ணமி அன்னைக்கு. பௌர்ணமியோட வெளிச்சம் நம்ம மேலே படுறப்ப சில ஆறாலாம் நம்மளுக்கு கிளென்சிங் ஆகுது. அதே மாதிரி தான் இந்த கோயிலில் வந்து எல்லாரும் நாங்கள் உள்ளே நுழையிறப்ப சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. கோயில் பேரெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், ஏன்னா அவங்க அவங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும்ல, அதுக்காக நான் சொல்லலை. இப்போ அப்படியே சுற்றுறப்ப அவங்க எல்லாம் ஏன் சுற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நுழைஞ்சு லூஸ் மாதிரி அப்படியே நம்ம யோசிப்போம்ல. அப்போ இத்தனை சாமி ஏன் இருக்குது அப்படியெல்லாம் யோசிச்சுட்டு விளக்கு வைக்கணும், இங்கே வந்தால் 21 தலைமுறை பாவம் போகும், 21 விளக்கு வைங்க அப்படின்ட்டான். அப்படின்னு எங்கள் அத்தை தான் எனக்கு கோயில் இங்கே இருக்குது, வா நம்ம வந்து இன்றைக்கி போகலாம் அப்படின்னு திடீர் பிளான் போட்டு நாங்கள் போனோம். போனோன்னே அவங்க வீட்டிலேருந்து நம்ம வீட்டிலேருந்து இப்படி போனோம். போயிட்டு எங்கள் அத்தை தான் சொல்லி கொடுத்தாங்க. விளக்குல எனக்கு பாருங்கள், விளக்கு நான் 30-40 வருஷமாக விளக்கு ஏற்றிட்டு இருக்கேன். அந்த விளக்குல வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணுமாமா, விளக்குல அகல் விளக்கில் வந்து முதல்ல பொட்டு வச்சுக்கணுமா, அப்புறம் திரி வச்சு சாரி எண்ணெய் ஊற்றணுமா, அப்புறம் தான் திரி போட்டு அப்புறம் விளக்கேற்றணுமா. இதுவே நான் இப்போ தான் கற்றுக்கிட்டேன். அப்போனா பார்த்துக்கோங்க, அரைகுறையாக குரு கிடச்சிட்டாரு. எனக்கு குறுக்கு வழியில் குரு கிடச்சிட்டாரு. நல்ல குரு, நல்ல குருன்னு சொல்லக்கூடாது, அவங்க வந்து கடவுளுக்கு ஈக்குவல். அதனால் அவங்களோட நான் அவங்கள பற்றி பேசவே என் வாய்க்கு தகுதி கிடையாது. அப்படி இருக்கிறப்ப நான் வந்து அவங்க கூட கொஞ்ச நாள் இருந்தேங்கிறதே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அப்படி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்காமல் போயிட்டோம். ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ஒன்று இருக்குது. அந்த விளக்கு, திரி, தீபம், அதுதான் என்னோட சேனலோட நேம். எண்ணெய், திரி, தீபம். எண்ணெயை வந்து நம்ம திரியை போட்டு தீபத்தில் ஏற்றுறோம். என் குருநாதர் ஃபஸ்ட்டு போனதே சொல்லி கொடுத்த பாடமே அதுதான். எண்ணெய் திரி தீபம், எண்ணெய் திரி தீபம், எண்ணெய் திரி தீபம், எண்ணெய் திருத்திப்போம், எண்ணெய் திருத்திப்போம், எண்ணெய் திருத்திப்போம் அப்படின்னு வரும். எண்ணெய் திரி தீபம், இந்த மூணுத்தையும் ஒன்றா சொன்னீங்கன்னா எண்ணெய் திருத்திப்போம் அப்படின்னு வரும். முதல்ல நம்மளை நம்ம திருத்திக்கிட்டோம்னா நம்ம மனசு வந்து ஒரு பிரகாசமாயிடும், ஒளியாயிடும். அதுக்கப்புறம் அந்த ஒளி நம்மளுக்குள்ளார அமைதியை, ஆரோக்கியத்தை, பண செல்வத்தை, வளங்களை எல்லாத்தையும் கொண்டு வரும். அதே போல தான் இப்போ வந்து அவங்க அவங்கள தன்னைத்தானே மனித பிறவி எடுத்த அத்தனை பேரும் தன்னைத்தானே உணர்ந்து நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், நம்ம பேசுகிறதுல தப்பு வந்திருக்கா, நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத திருத்திக்கிட்டாலே ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்து பார்த்து திருத்திக்கணும். அப்போ யாருக்கும் மனசு நொந்துக்காது. இப்போ நான் ஒருத்தங்களை வந்து நீ செய்கிறது தப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன், கத்துவேன். அப்போ அவங்களுக்கு என்ன தோணுன்னா, இவ யார் சொல்கிறக்கு, இவளுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு தோணும். இதே நான் நீ செஞ்சது தப்பு இந்து அப்படின்னு நம்ம உள்ளுக்குள்ளார நம்மளை கேட்டுக்கிட்டோம்னா, ஆமாம் நம்ம செஞ்சது தப்புன்னு நம்மளை நம்ம சொல்கிறப்ப நம்மளுக்கு வலிக்காது. அப்போ நம்மளை நம்ம திருத்திக்கிட்டாலே நம்மளை வந்து யாரை தாக்க போனோமோ அவங்களும் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆமாம் நம்ம போய் அவகிட்ட பேசுனது தப்பு, நம்மளை தான் நம்ம நொந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்கள திருத்திக்குவாங்க, அவங்க இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்களை திருத்திக்குவாங்க. இப்படி தனிப்பட்ட முறையில் அவங்க அவங்கள திருத்திக்கணுங்கிறதுக்காக தான் எண்ணெய் திரி தீபம், எண்ணெய் திரி தீபம், எண்ணெய் திரி தீபம், எண்ணெய் திரி தீபம், எண்ணெய் திருத்திப்போம், எண்ணெய் திருத்திப்போம், எண்ணெய் திருத்திப்போம், எண்ணெய் திருத்திப்போம். அதில் ஒரு லைனில் தான் நிற்கிறேன் இன்னும். நான் அந்த படி கூட ஏறலை. ஆனால் கூட கடவுள் என்னை வாமா வாமா வாமான்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு எனக்கு எல்லா இடத்துலையும் நல்ல ஒரு அன்பை கொடுக்குறாரு. எல்லாத்துக்கும் மக்கள் மூலமும், ஒரு விலங்குகள் மூலம், ஒரு செடி கொடி மூலம் எல்லாத்துலேயும் ஒரு அன்பு கிடைக்கிது. என்னைய கொஞ்சமாக தான் திருத்திக்கிட்டேன் நான். அதுக்கு கிடைச்ச பலன். ஆனால் நிறைய பேர்த்து இன்னுமே நான் வந்து கடுமையாக நடந்துக்கிறேன். அது சில பேர்த்துக்கு கஷ்டமாக தான் இருக்கும். என்ன நான் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க திருத்திக்க முடியும், ஒரேடியாக என்னை திருத்திக்க முடியாது. அதனால் இன்றைக்கி நான் கோயில் போயிட்டு வந்தாங்களா, அதில் வந்து இதுதான் எனக்கு நான் கற்றுக்கிட்ட பாடம். அங்கே சில விஷயங்களை கற்றுக்காமல் இருந்திருக்கிறோம். என்னன்னா இந்த 21 இது சுற்றி வர்றப்ப வந்து நம்மளுக்கு வந்து ஆறா வந்து கிளென்சிங் ஆகும். 21 சக்கராஸ் வந்து 7 நம்மளுக்கு.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னை, துரியாதீதம் அப்படின்ட்டு 7 சக்கரம்ன்ட்டு நான் வந்து ஒரு முறையாக ஒரு இடத்துல படித்தேன். அதுவும் வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான் போயிருக்கேன். இன்னும் போகணும், இன்னும் நான் அதில் படிநிலையெல்லாம் போகணும். அதனால் இதுக்கு மேலே நான் சொல்ல முடியாது. அப்படி நம்ம வந்து அப்படி 7 சக்கரத்தை வந்து ஒரு சக்கரத்துக்கு 3 கணக்கு வச்சு 21 தடவை சுற்றணும்னு. ஆனால் இது என்னத்துக்குன்னே தெரியாமல் எல்லாரும் 21 தடவை சுற்றுங்க, 11 தடவை சுற்றுங்க, ஒவ்வொரு தடவை சுற்றுங்க, பரிகாரம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒவ்வொன்றுலேயும் ஒரு இது வந்து முன்னோர்கள் வச்சுருக்காங்க. ஒரு தேங்காய் பழம் உடைக்கிறதுலேருந்து தேங்காய், ஏன் தேங்காவை கொண்டு போகணும், ஏன் வாழைப்பழத்தை கொண்டு போகணும், அந்த கோயிலுக்குள்ளார இந்துக்கள் கோயிலில் இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி முஸ்லீம்கள் கோயிலில் நான் பார்த்துருக்கேன், நானும் போயிருக்கேன். சந்தனம் வாங்கிட்டு போவோம், அப்புறம் ஊதுபத்தி வாங்கிட்டு போவோம், நாங்கள் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போவோம். அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இதெல்லாம் என் வாயால் நான் சொல்ல விரும்பலை, நான் கேட்டு கேட்டு இப்போ தெரிஞ்சு வச்ச விஷயம். ஆனால் அவங்களா நம்ம ஒரு வேளை சேனலில் சொல்ல விருப்பப்பட்டாங்கன்னா தாராளமாக சொல்லலாம். கருத்துக்களாக கமெண்ட்ஸில் சொல்லலாம். இல்லை என்னையை கூப்பிட்டு அம்மா நான் சொல்கிறேம்மா உன்னோட வீடியோவில் இதுக்கான விளக்கத்தை நான் சொல்கிறேம்மா அப்படின்னு வந்தாங்கன்னா நான் அவங்க காலில் விழுந்து வணங்குறேன். இந்த இதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்குது. இதெல்லாம் யாராவது விருப்பப்பட்டவங்க சொன்னீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் என் சேனலில் வந்து. அப்புறம் அது அந்த கோயிலுக்கு போனதில் எனக்கு இது ஒரு பாடம் கிடச்சிக்கிட்டு, சரி ஓகே நம்ம இன்னுமே இதாகணும். அப்போ தான் குருவே நெருங்க முடியல. நான் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பேன். அவங்களுக்கு இன்னும் நான் ஏதோ மிச்சம் மீதி வச்சுருக்கேன் கர்மாவில், அந்த கர்மாலாம் கழியணும். அது அப்போ தான் குருக்கிட்ட போய் இது பண்ண. எனக்கு குடும்பம் இருக்குது, குடும்பத்தை விட்டுட்டு தவிக்க விட்டுட்டு போய் குருக்கிட்ட பணிவிட செஞ்சு 12 வருஷம் பணிவிட செய்யணுங்க குறைஞ்சபட்சம். அப்போ தான் அந்த குரு வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு இதை வந்து நம்மளுக்கு புகத்துவார். ஆனால் அவர் பக்கத்தில் இருக்கிறப்ப பாதுகாப்பாக உணர்வோம். அது நான் உணர்ந்திருக்கேன். ஆனால் இப்போ என் குடும்பத்தை விட்டுட்டு நான் வந்து குருக்கிட்ட போய் நான் வாழ முடியாது. அப்போ அது வந்து அதனால் அவர் என்னை தள்ளி வச்சிருக்காரு. மற்றபடி அவர் என் மேலே பாசமாக தான் இருக்கார். எனக்கு ரொம்ப எனக்கு என்னால் உணர முடியும் அதை. அப்புறம் வந்து நான் இது ஒன்றுங்க. அப்புறம் நான் இந்த தீபாவளியில் பெரியவங்க வயசில் முதிர்ந்தவங்க சிறு பிள்ளைத்தனமாக ஆனதை நான் பார்த்தேன். அதே மாதிரி சின்ன பிள்ளைங்க பெரிய மனுஷத்தனமாக நடந்ததையும் நான் பார்த்துட்டேன். நான் வந்து கற்றுக்கிற நிலமையில இருக்கிறனால இதை கற்றுக்கிறேன், அவ்வளோதான். பெரியவங்களா இப்படி நடந்துக்கிறாங்களே, பெரியவங்க சின்னதாக நடந்துக்கிறாங்க, சின்னவங்க பெரியவங்களா நடந்துக்கிறாங்க. அப்போ நம்ம எப்படி நடக்கணும்? நம்ம சமநிலையாக அப்படி தான் நடக்கணும். நல்ல விஷயங்களை தேடி தேடி கற்றுக்கிட்டு யார் மனசும் நோகாமல் நம்ம நடக்கணும் அப்படிங்கிறதையும் நான் தீபாவளியில் கற்றுக்கிட்டேன். அப்புறம் வந்து இன்னொரு விஷயங்க, தீபாவளினாலே இது வெளி உலகம், லௌதீக வாழ்க்கை. அதாவது நான் இப்போ சொன்னதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக உலகம். இது லௌதீக உலகத்துக்கு வந்தோம்னா இந்த உலக பூமியில் நம்ம இப்போ எல்லாரும் கண்ணால் தெரிகிற ஒரு விஷயம். அதுக்கு நான் சொல்கிறேங்க, மனவளம் காப்போம். அதில் இது முக்கியமான விஷயங்க. என்னென்னா பணப்பிரச்சனை, எல்லாத்துக்கும் ஒரு பணப்பிரச்சனை வந்துடும். அதில் நான் கண்ணா அப்படின்னா கடனை வாங்கி கஷ்டப்பட்ட காலங்கள்லாம் ரொம்ப இருக்குது. தீபாவளி வந்துருச்சு, என் ஹஸ்பண்ட் எனக்கு கொஞ்சம் தான் பணம் தருவார், அவரால் முடிஞ்சதை அவர் தருவார், புடவை எடுத்து தருவார். நான் அதுக்கும் மேலே எனக்கு அந்த சொந்தக்காரங்களை கொடுக்கணும், இங்கே போகணும், அங்கே போகணும், வெளியூர் போகணும் அப்படின்ட்டு நான் ஓவராக கடனை வாங்கி கஷ்டப்பட்ட காலங்கள்லாம் உண்டு. அது அறியாமையினால் நான் கஷ்டப்பட்டேன். ஆனால் எனக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு நானே நினச்சிட்டு இனிமேல் நான் என்ன பண்ணணும், இந்த வருஷத்துலேருந்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தேன்னா, இங்கே பாருங்க, நான் இந்த உண்டியல் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த உண்டியலில் வந்து எனக்கு என்ன ஆசை தெரியுங்களா? மனசார எல்லாத்துக்கும் உதவியாக இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு கிஃப்ட் தரணும், அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும். அவங்க பர்த்டேவாகட்டும் ஏதாகட்டும் ஒரு பொருள் தந்து அவங்களுக்கு அது சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அப்போ அவரோட காசு வச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷப்படுத்திட்டு இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ நம்ம ஏதோ ஒரு சின்னதாக ஒரு தொழில் பண்ணுறோம், நம்ம கை கால் சுகமும் நல்லாயிருக்கும். அப்போ அதில் ஏதாவது வர்ற சின்ன அமௌண்ட்டை நம்மளுக்கு இஷ்டப்பட்ட கோயிலுங்களுக்கு போகலாம், சினிமாவுக்கு போகலாம், எங்கே போகலாம், அதில் தப்பு கிடையாது. கடனை உடனே வாங்கி தான் போகக்கூடாது. அதுக்கு இந்த இது அரிய கண்டுபிடிப்பாக இப்போ யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில. ஆனால் யூடியூப்பில் மீஷோவில் பார்த்து நான் இதை ஆர்டர் போட்டு வாங்கி 2-3 பேர்த்துக்கு நான் பரிசளித்தேன். நானும் இதை வந்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்பர்ஸ் போட்டிருக்காங்க, 200, 100, 500 அப்படின்னு இதில் ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் இருந்தாலும் தெரியாத யாராவது இருந்தால் அவங்களுக்கு இது உதவியாக இருக்கும்னு சொல்கிறேன். இப்போ அடுத்த தீபாவளிக்காக நீங்கள் வந்து இந்த உண்டியல், இது வந்து ஒரு விதமான உண்டியல். இதை அவ்வளோ சீக்கிரம் திறக்க முடியாது. இதை வந்து எவ்வளோ சேர்க்கலான்னா இந்த அமௌண்ட் ஃபுல்லாக நம்ம மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு கிடைக்கிறப்பெல்லாம் போட்டுட்டு வந்தோம்னா இந்த 1,00,000 ரூபாய் பக்கம் சேர்த்துறோம். இது முழுசாக சேர்த்தோம்னா 1,00,000 ரூபாய் தெரியுங்களா? இது 1,00,000 ரூபாய். இதில் வந்து தலைகீழாக தெரியுது எனக்கு. 1,00,000 ரூபாய் கிடைக்கும். அப்போ இது அடுத்த தீபாவளிக்குன்னு இதை சேர்த்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்கள் ஃபேமிலியில் 4 பேர் இருக்கீங்க, 5 பேர் இருக்கீங்கன்னா ட்ரெஸ் எடுக்க, பட்டாசு வாங்க, அப்புறம் வந்து சொந்தக்காரங்களை சந்தோஷப்படுத்த, இனிப்பு செஞ்சு சாப்பிட, இதுக்கெல்லாம் இதுவே போதும் இல்லைங்களா? எதுக்கு அடுத்த வருஷம் கடன் வாங்கணும்? இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நேற்று தீபாவளி முடிஞ்சிருச்சு, இன்னையிலேருந்து இதில் வந்து பணம் சேர்க்கலாம். இது மாதிரி நீங்கள் ஒரு 5 உண்டியல் 6 உண்டியல் வச்சுட்டா கூட உங்களால் முடிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்தந்த தேவைக்கு. இப்போ எனக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு உண்டியல், இதுக்கு ஒரு உண்டியல். இதில் 10,000 கூட இப்போ வந்திருக்கு, 10,000 கூட சேமிக்கலாம். அந்த அளவுக்கு கூட சிறு வியாபாரிகள், பெரியவங்க, அப்புறம் வீட்டு வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே இதில் சேமிங்க. இது வந்து நான் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் இதை நான் அறிமுகப்படுத்துகிறேன். நான் அறிமுகப்படுத்தலை, இது வந்து ஏற்கனவே இருக்குது, தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், அவ்வளோதான். நான் ஒருத்தங்க கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன் யூடியூப் மூலமாக, அவங்களுக்கு நன்றி. அதே மாதிரி இது நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இது மாதிரி வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது ரவுண்டாக இந்த பணத்தை வந்து இப்படி சுருட்டியும் போட்டலாம், இதுலேயும் போடலாம். இதில் இருக்கிற என்ன நம்பரோ அது போட்டுட்டு அது ஒரு நோட்டில் கூட எழுதி வச்சு கணக்கு வச்சுட்டே வந்தோம்னா நம்ம 1 லட்சம் சேர்ந்தா தெரியும் இல்லையா? இதுலேயே பென்சில் வச்சு அடிச்சு அடிச்சுட்டு நம்ம என்ன பணம் போட்டிருக்கோமோ அதை அடிச்சு அடிச்சுட்டு விட்டோம்னா தெரிஞ்சு இதாகிடும். நான் ஒருத்தங்களுக்கு இது வாங்கி கொடுத்தேங்க. நான் ஒரு 2-3 பேர் கொடுத்தேன், அவங்கெல்லாம் அன்போடு வாங்கிக்கிட்டாங்க. பணம் சேர்த்த சொல்லி நான் இறைவனுக்கிட்ட வேண்டிக்கிறேன், அவங்களுக்கு பணம் கிடைக்கணும், அதில் போடணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். இன்னொருத்தங்க என்னை அதை உதாசீனப்படுத்தி எங்கிட்டயே அதை தூக்கி வீசிட்டு போயிட்டாங்க. எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அந்த சுச்சுவேஷனில் நான் அவங்கள வெளியவே போக சொல்லலை, அவங்களா போயிட்டாங்க, அதை மறந்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நானாக வந்து வாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க எனக்கு வந்து ஈகோ தடுக்கலை. ஆனால் என்னென்னா நம்ம அன்பை அலட்சியப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசு கொஞ்சம் வேதனையாக இருந்துச்சு. அதனால் நான் அவங்கள கூப்பிட்டு அதை கொடுக்கல. வேணும்னா என் அன்பு எப்போவுமே காத்துட்டு தான் இருக்குது, வந்து எடுத்துகிட்டு போகலாம் தாராளமாக. நான் கொடுத்த கிஃப்ட் அவங்களுக்கு, அதை தாராளமாக அவங்க எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் இந்த வீடியோ அவங்க பார்ப்பாங்கன்னு நம்பிக்கையில் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இது ஒரு முக்கியமான தகவலாக சொல்கிறேன். நீங்கள் இது தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, எல்லா தேவைகளுக்கும், பெண் குழந்தைங்களோட கல்யாணத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த உண்டியல் ரொம்ப சிறந்த இதாக இருக்குது. இதில் வந்து ரொம்ப காஸ்ட்லியானதும் இருக்குது. அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு திறக்கிற மாதிரி இருக்கும். இதில் நான் இப்போ சேர்த்த ஆரம்பிச்சிருக்கேன். அடுத்த வருஷம் தீபாவளி அப்போ நம்ம இதை எடுத்து எல்லாத்துக்கும் இல்லாதவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி தரலாம் அப்படின்ட்டு ஒரு ஆசை எனக்கு. அது நான் ஆண்டவன் புண்ணியத்தில் என்ன நடக்குதுன்னு தெரில. எப்படியோ கடவுள் என்னை நல்லா வச்சுருந்து இதில் பண்ணால் நான் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் உதவி பண்ணணும்னு ஆசைப்படுறேன். வேறு ஒன்றும் இல்லை. நான் உழைச்சி யார்ட்டையும் வாங்கி இல்லை. எனக்கு வந்து டெய்லரிங் தெரியும், ஆயில் நான் சேல்ஸ் பண்ணுறேன். இந்த தொழிலெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு சாமிக்கிட்ட வேண்டிட்டு என் குருக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன். அதெல்லாம் நல்லா நடந்தால் அதில் ஒரு லாபத்தை எடுத்து இந்த உண்டியலில் போட்டு அதில் நான் வர்ற காசில் வந்து 4 பேர்த்துக்கு உதவி பண்ணணும், என் கூட இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை. இன்றைக்கி இதுதான் தீபாவளி முடிஞ்சு அடுத்த நாள் போடுற பதிவு இது. இது எனக்கு ஒரு முக்கியமான பதிவுன்னு நான் நினைக்கிறேன். இது பண கஷ்டம் தீர்ந்தாலே மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கான டிப்பில் ஒரே ஒரு டிப்பு தான் இது. பணத்துக்கு நிறைய டிப்பு இருக்குது. நான் அது உங்களுக்கு எனக்கு தோன்றப்பெல்லாம் ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள்.
என் குருநாதர் திருவடிகள் சரணம். ETD சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவை பார்க்குறக்கு நன்றி, நன்றி, நன்றி.